என் செல்ல குழந்தையே, சரியாக பஞ்சமி இரவில் உன் தாயானவள் உன் இல்லம் தேடி வந்து விட்டேன். என் வார்த்தைகளை தட்டாமல் கேட்டால் நாளைய பஞ்சமியின் விடியலில் நிச்சயமாக உன் மனம் விரும்பும் செய்தி ஒன்று உனக்கு கிடைத்துவிடும். என் குழந்தையே, நம்பிக்கையோடு நாம் செய்கின்ற எல்லா விஷயங்களுமே நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நமக்கான மன மகிழ்ச்சியை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் உன் முன்னால் நின்று உனக்கு ஒரு விஷயத்தை எடுத்துச் சொல்லும் பொழுது நிச்சயமாக இவையெல்லாம் என்னாலும் உன் வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி இந்த பஞ்சமி நாளில் உன் இல்லம் தேடி வந்திருக்கின்ற இந்த தருணத்தில் நான் சர்வ நிச்சயமாக நீ விரும்பிய ஒரு விஷயத்தை உனக்கே உனக்கானதாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் வந்திருக்கின்றேன். எத்தனையோ தெளிவில்லாத விஷயங்களினால் நீ இழந்தது எல்லாம் போதும். இனி நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உனக்கு நன்மைகளை கொடுக்கும். என் குழந்தையே, எல்லா நிலையிலுமே இந்த தாயானவளினுடைய அன்பு ஒருவருக்கு கிடைத்து விட்டது என்றால் அதைவிட பேரானந்தம் இங்கு வேறென்ன உனக்கு இருக்க போகின்றது? அதைவிட மிகப்பெரிய சந்தோஷம் என்ன ஒன்று உன் வாழ்க்கையில் இருக்க போகின்றது? என்ன நடந்தாலும் எது வந்தாலும் எதையுமே நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்து விட்ட பிறகு நிச்சயமாக நடக்கக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களுமே உனக்கு சரியாக நடக்கும் அல்லவா? தாயினை நம்பிவிட்டாய், அம்மாவை முழுமையாக உன் வாழ்க்கைக்குள் ஏற்றுக்கொண்டாய். யாருமே இல்லாத நிலையிலும் கூட உனக்காக எப்பொழுதும் நான் வருகிறேன் என்பதனை புரிந்து கொண்டாய். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு பெரிதாக வேறெதுவும் தேவைப்படாதல்லவா? உனக்கு இந்த வாழ்க்கை பெரிதாக எந்த ஒரு விஷயங்களையும் கொடுத்து விடாதல்லவா? இந்த நிலையில் உனக்கு நான் என்ன கொடுக்க வேண்டும், ஏது கொடுக்க வேண்டும் என்று விருப்பப்படுகின்றேனோ அதையெல்லாம் என்றும் என்றென்றும் உனக்கு நான் சரியாக தருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்காக நான் வருகிறேன் என்பதனை முதலில் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அம்மா உன் இல்லத்தில் இருந்தாலும் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். உன்னை தேடி வருவதை முதலில் நீ உணர்ந்து கொள்ள தொடங்கு. அப்பொழுதுதான் இந்த வாழ்க்கையில் உனக்கு அதிசயங்கள் நடப்பதை உன்னால் சரியாக என்னவென்று தெரிந்து புரிந்து கொள்ள முடியும். என் பிள்ளை, நீ தடுமாறி நின்ற பொழுதெல்லாம் அம்மாவின் வார்த்தைகள் உன்னுடைய மனதிற்குள் எத்தனை ஆனந்தத்தை கொடுத்தது என்பதனை நீ மறக்காதே.
நீ தடுமாறி நிற்கும் பொழுது நான் கைகொடுத்து உன்னை தூக்கி விட்டதோடு மட்டுமல்லாமல் ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு நான் தெளிவுபடுத்தி இருக்கிறேன் அல்லவா? எதனால் நடக்கிறது, உன்னை சுற்றி இந்த விஷயங்கள் எல்லாம் என்ன செய்கிறது என்பதனை எல்லாம் நான் உனக்கு ஒவ்வொரு முறையும் சரியான புரிதலோடு தந்திருக்கின்றேன். நீ எப்பொழுதுமே எதையும் இழந்து விட்டது போல இருக்கும் பொழுதெல்லாம் உன்னுடைய மனநிலையை மாற்று என்றும், நான் இருக்கிறேன் உனக்காக எப்பொழுதும் என்றும் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் பல உண்மைகளை நான் சொல்லி தந்திருக்கின்றேன். இந்த நிலை கடந்து என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையில் ஓர் அதிசயம் நடக்க வேண்டும் என்றால் அதற்கு நீ உன்னுடைய ஒத்துழைப்பினை எனக்கு கொடுக்க வேண்டும். எப்படி என்று கேட்கிறாயா? என் குழந்தையே, எந்த விஷயத்தையுமே செய்யும் பொழுதும் மனது என்னை நோக்கி இருக்க வேண்டும். யார் என்ன சொன்னாலும் அதை பெரிதுபடுத்தாமல், யார் எந்த விஷயத்தை உன்னிடத்தில் சொல்ல முயற்சி செய்தாலும் அதை நீ பெரிதாக கண்டுகொள்ளாமல், சரியென படுவதை ஏற்றுக்கொண்டும் உனக்கு துன்பமாக நினைப்பதை விட்டு விலகி நின்றும் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக அந்த நேரத்தில் மட்டும் எதிர்கொண்டு விட்டால் போதும். ஒரு காரியம் உனக்கு என்னவாக மாற வேண்டும் என்று நினைத்தார்களோ அதுவெல்லாம் தாண்டி உனக்கு அது நன்மையை கொடுக்கும் பொழுது உன் மீது பொறாமை கொண்டவர்களும் உனக்கு நல்லது நடந்துவிடவே கூடாது என்று நினைத்தவர்களும் நிச்சயமாக இந்த தருணத்தில் வயிற்றெரிச்சல் பட்டு நிற்பார்கள். தாம் ஒவ்வொரு கெடுதலையும் இவர்களுக்கு செய்ய செய்ய இவர்கள் மேலும் மேலும் வளர்ந்து கொண்டிருக்கிறார்களே என்பதனை நிச்சயமாக என் குழந்தை அவர்கள் ஒரு நொடியில் யோசித்து பார்த்து விட்டார்களானால் அவர்கள் உனக்கு செய்த தவறு என்னவென்று நிச்சயமாக அவர்கள் உணர்ந்து கொள்வார்கள். நாம் இவர்களை அழிக்க நினைத்தால் இவர்கள் மேலும் மேலும் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனை நிச்சயமாக அவர்கள் புரிந்து கொள்வார்கள். இப்படி உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு வெற்றியையும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள நினைக்கும் பொழுதுதான் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு துன்பங்களை இவர்கள் கொடுக்க எண்ணுகிறார்கள் அல்லவா? மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களை இவர்கள் கொடுக்க நினைத்தார்கள் அல்லவா? அதனால் சரியான நேரம் வந்த பிறகு இதையெல்லாம் எண்ணி நீ வருந்திக் கொண்டிருக்காதே. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ தெளிவாக ஏற்றுக்கொண்டால் அது போதும்.
அது ஒன்றே உனக்கு எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய பேரதிசயத்தையும் நீ விரும்பிய பெருமகிழ்ச்சியையும் உனக்கு எப்பொழுதும் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி எந்த நிலையிலும் உனக்கு அதிசயங்கள் நடக்கத்தான் வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் நீ விரும்பியது எல்லாமுமே உனக்கு கிடைக்கத்தான் வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. எந்த நிலையிலும் என் பிள்ளை நீ தொலைத்ததையெல்லாம் மீண்டும் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நம்பு. ஏனென்றால் நீ வணங்குவது உன் வராகி என்னை அல்லவா? சூழ்ந்து வருகின்ற உண்மைகளை எல்லாம் நீ தெளிவாக தெரிந்து கொண்டால் போதும். இனி உன்னை சுற்றி நடந்ததும் உன்னை சுற்றி இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை கொடுத்ததும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்வாய். மேலும் மேலும் உனக்கு வருகின்ற கஷ்டங்களிலிருந்து நிச்சயமாக என் குழந்தை உன்னை நீ சரிபடுத்திக் கொள்வாய். நம்முடைய மனதுதான் அத்தனைக்கும் காரணம். நம்முடைய மனது எதை பற்றி எப்படி யோசிக்கிறது என்பதனை பொறுத்துதான் உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி பல சந்தோஷங்கள் வந்த பொழுதிலும் கூட என் பிள்ளை நீ உன்னுடைய மனதை மிக பெரிய அளவில் வருத்தி கொண்டிருக்கிறாய் என்பதனால்தான் உனக்கு நடக்கக்கூடிய பல சந்தோஷமான செயல்கள் கூட உனக்கு நடக்காமல் போய்விட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி என்னாலுமே உனக்கென கிடைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ நம்பு. நாம் கனவு கண்டிருப்போம் பல நேரங்களில் நம் வாழ்க்கையில் இப்படி விஷயங்கள் நடக்க வேண்டும், அப்படி நடக்க வேண்டும் என்று. ஆனால் அந்த கனவு கண் விழித்ததும் ஒன்றுமில்லாததாக மாறிவிடும் பொழுது உனக்கு மேலும் மேலும் பல வேதனைகள் உன்னை தொடர்வதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, உன்னோடு நான் எந்த நேரத்திலும் நின்று உனக்கான அத்தனை உண்மைகளையும் நிச்சயமாக எடுத்துச் சொல்லும் பொழுது உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் அதையெல்லாம் என் குழந்தை சற்று கவனத்திற்குள் நீ கொண்டு வந்து விட்டாலே போதும். எதுவுமே அவ்வளவு சுலபமாகவெல்லாம் உன்னை வேதனைப்படுத்தவில்லை என்பது அப்பொழுது நீ தெரிந்து கொள்வாய். காரணமில்லாமல் எதுவும் நடக்கவில்லை. காரணத்தோடு தான் இந்த மனிதர்கள் ஒவ்வொரு விஷயங்களையும் செய்கிறார்கள் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். இவர்களின் நோக்கம் என்ன தெரியுமா? இவர்களினுடைய சிந்தனைகள் எல்லாம் என்ன தெரியுமா? நமக்கு இன்னொருவருக்கு உதவி செய்ய மனம் இருந்தாலும் நாம் செய்கின்ற உதவியால் அவர்கள் நன்றாக இருக்கலாம். ஆனால் ஒருபோதும் நம்மை விட நன்றாக இருந்துவிடக்கூடாது என்பதுதான் அவர்களினுடைய எண்ணமாகவே இருக்கின்றது. எந்த நிலையிலும் நாம் யோசித்ததை விட இவர்கள் நல்ல நிலைக்கு வந்துவிடக்கூடாது. எப்பொழுதுமே உதவி என்று நம்மிடம்தான் கையேந்தி நிற்க வேண்டும் என்பதுதான் அவர்களினுடைய எண்ணமாகவே இருக்கின்றது. அதனால்தான் உனக்கு வாழ்க்கையில் எப்பொழுதுமே பிரச்சனைகள் தொடர்ந்து வருவதை நீ உணர்கின்றாய். அதுவும் இந்த மனிதர்கள் உடனிருப்பதையும் நீ புரிந்து கொள்கின்றாய். ஒரு கஷ்டம் வரும், நாம் உடனடியாக இவர்களிடத்தில் உதவி என்று சென்று நிற்போம். இப்படித்தான் காலம் முழுமையுமே நமக்கு சென்று கொண்டிருக்கிறது என்று என் குழந்தை நீ உணர்ந்தாயா? யார் ஒருவரிடத்தில் எந்த ஒரு கஷ்டத்திற்கும் உதவி என்று நிற்கின்ற ஒரு நிலை உனக்கு எப்பொழுதும் வருகின்றதோ, அப்படியானால் உன்னுடைய அத்தனை துன்பங்களுக்கும் காரணமே அவர்கள்தான் என்பதனை முதலில் புரிந்து கொள். ஏனென்றால் இந்த மனிதர்கள் நல்லவர்களாக இருந்திருந்தால் அவர்கள் செய்கின்ற அந்த முதலாவது உதவியிலேயே நீ இந்த வாழ்க்கையில் நீ அடைய வேண்டியதை எல்லாம் நிச்சயமாக அடைந்திருப்பாய். இந்த வாழ்க்கையில் நீ பெற வேண்டியதை எல்லாம் நிச்சயமாக பெற்றிருப்பாய். ஆனால் இவர்கள் வேண்டும் என்றே உன்னை காயப்படுத்தியதும் வேண்டும் என்றே உன்னை துன்பப்படுத்தியதும் தான் இவர்கள் உனக்கு கொடுத்த மிக பெரிய பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம். என் குழந்தையே, ஒரு முறை நம்மிடம் ஒருவர் உதவி கேட்கும் பொழுது மீண்டும் அவர் நம்மிடம் வந்து நிற்க முடியாத அளவிற்கு பல நல்ல விஷயங்களை செய்து கொடுத்து அந்த நிலையிலிருந்து அவர்களை மீட்டெடுப்பதுதான் உண்மையான மனிதத்தன்மை. ஆனால் அதை செய்ய மனதில்லாமல் மேலும் மேலும் அவர்களுக்கு கஷ்டங்களையே கொடுத்து கொண்டு அவர்களுக்கு வருகின்ற துன்பங்களிலிருந்தெல்லாம் அவர்களுக்கு தீர்வினை கொடுப்பது போல அவர்களிடத்தில் நல்ல பெயர் எடுத்து கொண்டிருப்பதற்கு பெயர் அல்ல இந்த மனிதத்தன்மை. அதனால் இனியாவது புரிந்து கொள். உதவி என்று கேட்டு நிற்கின்றவர்கள், நீ யாரிடத்தில் உதவி என்று கேட்கின்றாயோ அவர்கள்தான் உனக்கு அத்தனை இன்னல்களையும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனை முதலில் புரிந்து கொள். நீ அனுபவிக்கின்ற ஒவ்வொரு துன்பங்களுக்கும் இவர்கள்தான் காரணம் என்பதனை நீ புரிந்து கொள். இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு பல கஷ்டங்களை கொடுத்து உன்னை இந்த சோதனையிலிருந்து மீட்டெடுக்காமல் இதைவிட அதிகப்படியான துன்பத்திற்குள் உன்னை தள்ளிவிடத்தான் இவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு உண்டு.
எல்லா கஷ்டங்களுக்கும் நிச்சயமாக ஒரு முடிவு உண்டு. எப்பொழுது இந்த பிரச்சனைகளை நாம் மற்றவர்களிடத்தில் கொண்டு சென்று விட்டோமோ, எப்பொழுது இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கும்படி நாம் இன்னொருவரிடத்தில் உதவி கேட்டு விட்டோமோ, அப்பொழுதே நீ தெரிந்து கொள்ளலாம் உன்னுடைய பிரச்சனை உன் கையை மீறி சென்று விட்டது என்று. அவர்கள் எத்தனை பேரிடம் இதனை சொல்லி சிரித்திருப்பார்கள் தெரியுமா? உன் வாழ்க்கையின் பிரச்சனைகள் ஒன்றும் அவர்களினுடைய பிரச்சனைகள் அல்ல. உனக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள் ஒன்றும் அவர்களுக்கு கஷ்டங்கள் அல்ல. அதனால் இது எதுவுமே அவர்களுக்கு பெரிதாக தோன்றப் போவதில்லை. இது எதுவுமே அவர்கள் பெரிதாக நினைக்கப் போவதும் இல்லை. உன்னை சுற்றி நடந்ததை எல்லாம் சரியாக உணர்ந்து விட்டோமானால் நிச்சயமாக அம்மா சொல்வது உனக்கு புரியும். இனிமேலாவது இந்த பஞ்சமி தாயின் வார்த்தைகளை மீறாமல் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் தெய்வத்திடம் மட்டுமே சொல்லி புலம்பு. வேறு யாரிடத்திலும் இதனை சொல்லி ஒருபோதும் நீ புலம்பி விடாதே. அங்கு உனக்கு தீர்வுகள் கிடைக்காது. அதற்கு பதிலாக உனக்கு வேதனைகள் தான் கிடைக்கும். அதற்கு பதிலாக உனக்கு கஷ்டங்கள் தான் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, எந்த நேரத்திலும் நமக்கு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எல்லாம் நம்மை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் எடுத்துச் சொல்லும். அதனால் இனிமேலும் உண்மைகளை விட்டு விடாதே. இந்த பொய்களை நம்பி வாழ்க்கையில் தோற்று விடாதே. உனக்கு நடப்பது எல்லாம் என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள முயற்சி செய். உன்னை தேடி வருகின்ற உண்மைகள் எல்லாம் என்னவென்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள தயாராக இரு. உனக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நீ உணர்ந்து கொண்டாயானால் உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். இந்த வராகி நினைத்தது போல உனக்கு நன்மைகளை எல்லாம் நடத்த நான் எப்பொழுதும் உறுதியாக இருக்கிறேன் என்பது உன்னுடைய புரிதலில் இருக்கட்டும். உன்னை தேடி நான் வருவதும் இனி உனக்கு இந்த வாழ்க்கையில் நன்மைகள் நடப்பதும் எப்பொழுதும் உனக்கே உனக்கானதாக இருக்கட்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, சரியானதொரு வாழ்க்கையை நீ ஆரம்பித்து விட்டாயல்லவா? இனி உனக்கு என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இதையெல்லாம் நீ தெளிவாக உணர்ந்து கொண்டு வாழத் தொடங்கிவிட்டால் போதும். எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகள் உனக்கு நல்ல முடிவுகளை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் உனக்கு சரியான தீர்வுகளை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நடந்து முடிந்ததையெல்லாம் முடிந்ததாக இருக்கட்டும். இனி உனக்கு நடக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கட்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.